உலகத்தை விட்டுமே பல பேருக்கு பெரிய மனம் இல்லை, உலக சிந்தனை விட்டும் வெளியாக மனம் இல்லை. நீங்கள் எப்படி வாழ்கிறீர்களோ அப்படி மரணம். பெருமானார் சொன்ன வார்த்தை தமூத்துன் கமா தஈஷூன், வாழ்வதை போல் மரணம். வாழ்க்கை எப்படி? அல்லாவின் நினைவிலா? மரணமும் அல்லாவின் நினைவில். வாழ்க்கை மறுமையின் சிந்தனையா? மன்னரை அப்படி அமையும். பாவம் இல்லாத வாழ்க்கையா? அதற்கு பகரம் மன்னரை அப்படி இருக்கும். நான் வாழ்ந்த வாழ்க்கையின் அதன் வெளிப்படுத்தும் இடமே என் கபர். கபருடைய வாழ்க்கை என்பது புதிய வாழ்க்கை அல்ல, நான் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய அனுபவத்தை பெறுகிற ஒரு வாழ்க்கை. நான் இருந்த நாட்கள் மனைவியோடு எப்படி நடந்தேன் என் கபர் பாடம் தரும். பிள்ளைகளோடு எப்படி வாழ்ந்தேன் என் கபரு பாடம் தரும். சமூகத்தோடு எப்படி நடந்தேன் என் கபரு பாடம் தரும். அல்லாஹ்வோடு எப்படி நடந்தேன் அதற்கான கூலி கபரு காட்டும். எனவேதான் கபரை பார்த்து அழுத சாபிகள், கபரை பார்த்து நடுங்கிய தோழர்கள், சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு நாங்கள் உட்கார்ந்திருந்தோம். சையதுனா அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜாய் சொல்கிறார், நபியோடு உட்கார்ந்திருந்தோம். திடீர்னு ஒரு கூட்டம் அந்த பக்கமா நிக்கிறாங்க. பெருமானார் கேட்டாங்க, என்ன கூட்டம் என்று. நாங்க சொன்னோம், அவங்க எல்லாம் ஏதோ கபரு தோன்ற மாதிரி தெரியுது, கபரை சுத்தி நிக்கிறாங்க. உடனே பெருமானார் வேகமா வந்தாங்க. அந்த இடத்துல வந்து நின்று வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில செய்திகளை சொல்லிவிட்டு அழுதார்கள். நின்றவர்கள் எல்லாம் அழ ஆரம்பித்து விட்டோம். சொன்னார்கள், இதுதான் உங்கள் வாழ்க்கையின் மறுமையை தீர்மானிக்கும் இடம் என்றார். கபருக்கு முன்னால் அழுதவர்கள் நாம் மாணவிகள். தோழர்களை உற்சாகப்படுத்துகிறார்கள், இதுதான் உங்களை தீர்மானிக்கிற இடம். நீ நல்லவனா கெட்டவனா இங்கேதான் அத்தனையும். ரிசல்ட் சக்கராத்துல சொல்லிடும் அல்லாஹ், அதற்கான முகவரி பூரா கபூர்ல கொடுத்துருவான். எனவேதான் கபூர்ல மனிதர்கள் வைக்கப்பட்ட போது இமாம் புகாரி ஒரு ஹதீஸை பதிவு செய்வாங்க. ரெண்டு மலக்குகள் வந்து எஜிலிசானி அவரை தூக்கி உட்கார வைப்பாங்க. யாரை உட்கார வைப்பாங்க? மௌத்தா போனவர்களை. அந்த மலக்கு எப்படி இருப்பாங்கன்னு சொன்னாங்க ரசூல். மலக்கானி, பெருமானார் சொன்ன வார்த்தை, ரெண்டு மலக்கு வருவாங்க. எப்படிப்பட்ட மலக்கு? ஆட்டஞ்சாட்டமா இருப்பாங்க, கண்ணெல்லாம் நீல நிறத்துல இருக்கும். கேள்வி கேட்க வரக்கூடியவங்க அந்த தோரணையில் அல்ல அனுப்புறான் அவங்கள. முகமது தங்களுடைய முஸ்னதில் ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். அவரை தூக்கி உட்கார வச்சிருவாங்க. உட்கார வச்சு கேள்வி, உன் ரப்பு யாருன்னு முதல்ல கேள்வி. ரப்பு யாரு? ரப்பு யார் என்று நாம் அறிந்தோம்? ரப்பை எப்படி புரிந்தோம்? ரப்பை எப்படி வணங்கினோம்? ரப்போடு எப்படி இருந்தோம்? எந்த ஒன்றிலும் ரப்புக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லாமல் வாழ்ந்தால் உன் ரப்பு உன் ரப்பு யார் என்ற கேள்விக்கு என்ன பதில்? ரப்பு யார் என்று நான் வாழ்ந்த காலம் அறியவில்லை, ரப்போடு உறவு இல்லை, ரப்போடு தொடர்பு இல்லை, நெருக்கம் இல்லை. ரப்பை தக்பீர் கட்டி நின்றேன், ரப்பை மறந்து நின்றேன். என்ன பதில் அதற்கு?
அந்த கேள்வி அவ்வளவு லேசானதா? மன் ரப்பு, யார் உன் ரப்பு? இந்த ஹதீஸை இமாம் புகாரி பதிவு செய்கிறார், இமாம் முஸ்லிம் பதிவு செய்கிறார், முஸ்னதிலே இமாம் அஹமது பதிவு செய்கிறார். அப்ப அந்த ரப்பு யார் என்று உணர்ந்து வாழ்ந்த வாழ்க்கை இங்கே நான் பெற வேண்டுமா இல்லையா? அல்லாஹ்வை அறியும் உலகம் இந்த உலகம், கபூர்ல போய் அறிவதில்லை. அல்லாஹ்வை நெருங்கும் வாழ்க்கை இங்கே, அது கபரில் வாழ முடியாது. தொழுகையின் இடம் கபர் அல்ல, நோன்பு வைக்கிற இடம் கபர் அல்ல, குர்ஆன் ஓதும் இடம் கபர் அல்ல. நான் குர்ஆன் இங்கே ஓத வேண்டும், அதற்கு கூலியை கபர் காட்டும். தொழுகை இங்கே, அதற்கு அழகிய இடத்தை கபரு தரும். இங்கே நோன்பு, அதற்கான சிறந்த அருமையான சோலையாக கபரு மாறும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானால். யார் உன் ரப்பு? முதல் கேள்வி நான் எல்லாருக்கும் கேட்கிறேன். எத்தனை பேர் தயார் அந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு? ரப்பை நீங்கள் எப்படி அறிந்தீர்கள்? எவ்வளவு அறிந்தீர்கள்? ரப்போடு எத்தனை அழகான உறவு வைத்திருக்கிறீர்கள்? என் மனைவியை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற எண்ணம் எனக்கு இருக்கிறது. என் நண்பனை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். என் வாடிக்கையாளர்களை சந்தோஷப்படுத்த நினைக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலால் நான் பெத்த பிள்ளையை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். ரப்பை சந்தோஷப்படுத்தியவர்கள் எத்தனை பேர்? அல்லாஹ் சந்தோஷப்படும் வாழ்க்கை வாழ்ந்த ஒரு பெரிய கூட்டம் தங்களுக்கு வரலாறு படைத்து விடைபெற்றிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் சந்தோஷத்தில் தான் என் வாழ்க்கையின் அழகிய நிகழ்வுகளை நாம் பெரிய முயற்சிலாம் செய்ய வேண்டாம், அல்லாஹ்வே நடத்தி காட்டுவான். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. ரப்பை நீங்கள் புரிந்தால் இலகுவான காரியங்களாக உங்கள் காரியம் மாறும். அவனோடு நீங்கள் நெருங்கினால் உங்கள் பிரச்சனை அவன் தீர்த்து வைக்கிறான். மன் ரப்பு, மண்ணறையின் முதல் கேள்வி, உன் ரப்பு யார்?